ஏ வணக்கம் அண்ணாச்சி. ஏ நல்லா இருக்கீங்களா? ஏ ஊர்ல அக்கா மாமாலாம் சௌக்கியமா? ஏ என்னல, ஏ பார்க்க ஆள் இளப்பால இருக்க. ஏ உடம்புக்கு என்ன சுகம் இல்லையா? ஏய் என்ன இலவல சாப்பிட்ற? ஏ நல்லா சாப்பிடணும்ல. ஏ சாப்பிட்ற வயசு தானே உனக்கு. ஏய் அக்கா அம்மாலாம் என்ன பண்ற? வீட்லயே இருக்காளா? ஏ காட்டுல ஒன்றும் விவசாயம் இல்லையா? விவசாயம் எப்படில இருக்கும்? ஏ இருக்க நிலமெல்லாம் லேவுடு போட்டு வித்துட்டா எப்படி உனக்கு விவசாயம் பண்ணுவீங்க? ஏ என்னல, ஏ என்ன சொல்ற? அம்மா செத்து போயிட்டா? ஏ அந்த இலவு செய்தி என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏ என்ன இலவு எடுத்தீங்க? ஏடா அந்த செய்தி என்கிட்ட சொல்லணும்ல. ஏ மத்தவங்களாம் நல்லா இருக்காளா இல்லையா? என்னல நீ சொல்ற? இல்ல ஏ விவசாயம் எல்லாம் தெரியுது, ஏ வேலை ஏதாவது செய்ய வேண்டியதுதானே? இது அதுக்கு தானே பார்க்க வந்தியா? ஏ இங்கேயே பொழப்பு நாறி போய் கிடக்கல. ஏ என்ன சொல்ற? ஆமா, ஆ சரில. ஏய் என்ன சொல்ற? ஏய் நிஜமா தான் சொல்றியா? கோயில் கொடைக்கு போம்ல. ஏ அப்ப களை கட்டும்ல. ஏய் இவெல்லாம் எதுக்கு மொத்த பேர் எதுக்கு வந்திருக்க? ஏ என்ன பாக்கா? ஏ வணக்கம் அண்ணாச்சி. ஏ நீ உண்மையதான் சொல்லுவல்ல. ஏ வரேன் அண்ணாச்சி, வரேன் அண்ணாச்சி. ஏ கண்டிப்பா கோயில் கொடைக்கு வர. ஏ என்ன கோயில் டொனேஷன் ஏதாவது வேணுமா? ஏ பண்ணிடுவோம். ஏ நம்ம ஊர் நம்ம கோயில், நம்ம பண்ணாம யார் பண்ண போறா? ஏ பண்ணுவோம் மாப்ள. ஏ பங்கெல்லாம் கேட்டேன்னு சொல்லு. ஏ அந்த பிள்ளைய நிக்க வச்சே பேசிருக்கேன். ஏ உட்காரு, தண்ணியா ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போ. ஆ, எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுல.